ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் K P astrology Kovai Sivathangam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு அஸ்ட்ராலஜி சம்பந்தமான நல்ல பதிவுகள் வருங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கு வந்து சுகர், ஹார்ட் அட்டாக், தைராய்டு எதனால வருது, ஜாதகப்படி எதனால வருதுன்னு பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல லக்னம் ரெண்டாம் வீடு, மூணாம் வீடு, நாலாம் வீடு, அஞ்சாம் வீடு, ஆறாம் வீடு, ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, பதினொன்றாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, பன்னெண்டு பாவங்கள் இருக்கிறது. சரிங்களா? இந்த பன்னெண்டு பாவங்கள்ல நாலாம் வீடு, அதாவது இந்த பாவங்கள் தன் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலியமா நாலாம் பாவத்தை தொடர்பு கொண்டால், இப்ப லக்கணம் நாளை தொடர்பு கொள்ளுது அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு திறன் கம்மியாகுதுங்க. சரிங்களா? நாலுன்னு சொல்றது அசையாம இருக்கக்கூடியது. நமக்கு நோய் எதனால வருது? ரத்த ஓட்டம், காற்றோட்டம் எதுவுமே ஓடாம இருக்கிறதுனாலதான் ஓ நோய்களே வருது அப்படின்னு சொல்லும் போது இது நாலுன்னு சொல்றது ஒரே இடத்துல நிலையா இருக்கக்கூடியதுங்க. அப்படின்னு சொல்லும்போது லக்னம் நாளை காமிக்கும் போது அவங்களுக்கு ஹெல்த் ரீதியாக இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வருங்க. இப்போ வந்து ஹார்ட் அஞ்சாம் வீடுன்னு சொல்றது ஹார்ட்டை குறிக்கக்கூடியதுங்க, இருதயத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அஞ்சாம் வீடு நாளை தொடர்பு கொண்டால், அஞ்சாம் வீடு நாளை தொடர்பு கொண்டவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா ஹார்ட்ல வந்து ரத்த ஓட்டங்கள் போகக்கூடிய இதுல வந்து நாலாம் வீடு செயல்படும் போது ரத்த ஓட்டங்கள் போகாது, அங்க வந்து கொழுப்பு தேங்கிக்கிறோம். நாலாம் வீடுன்னு சொல்றது தேக்கம்னு சொன்னோம்ல, அந்த தேக்கத்தை கொடுக்கக்கூடியதுதான் ஹார்ட் அட்டாக்கை கொடுக்கக்கூடியதுங்க. சரிங்களா? அது வந்து இப்போ வந்து ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் வீடு நாலாம் வீட்டை தொடர்பு கொள்ளுது, லக்னம் ஒண்ணு மூணு ஏழு பதினொன்னை தொடர்பு கொள்ளுது, லக்னம் மூணை தொடர்பு கொள்ளுது. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த நாலாம் வீட்டு செயல்பாடு வந்து குறையும். அதாவது ஹார்ட் அட்டாக் வருது, சுகர் வருது, இந்த இதெல்லாம் வந்து குறையக்கூடிய வாய்ப்பாயிரும். சுகரே பாத்தீங்கன்னா நம்ம உட நம்ம உடம்புல குளுக்கோஸ் ஏறுறது கரையாம இருக்கிறத சுகர்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லும் போது இந்த நாலாம் வீடு இந்த பன்னெண்டு கட்டத்துல நிறைய இடத்துல அந்த நாலு நாலு நாலுன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கன்ஃபார்ம் சுகர்னால ரொம்ப பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். இது லக லக்னமும் லக்னமும் இந்த மாதிரி அமைப்பு இல்லாம வெறும் நாளை மட்டும் காம காமிச்சிச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த் ரீதியா பாதிப்பு கொடுத்துரும். பாத்தீங்கன்னா மெயின் வந்து லக்னம் தாங்க ஆரோக்கியம். லக்னம் தான் நமக்கு ஆரோக்கியம் ஆயில கொடுக்கக்கூடியது. அது வந்து நாளை காமிச்சிச்சுன்னா அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வந்துருங்க. சரிங்களா? இப்ப எல்லாமே நாலாம் வீடை காமிச்சு லக்னம் வந்து மூணாம் வீட்டை காமிச்சிச்சுன்னா ஓரளவுக்கு அவங்க தப்பிச்சுக்கிடுவாங்க. அதே மாதிரி ஒன்பது கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள்ல வந்து எல்லாமே நாளை காமிக்க கூடாதுங்க. எல்லா வீடு எல்லா கிரகங்களும் நாளை காமிக்க கூடாது. இதுல வந்து சூரியன் மெயினா, சூரியன் சொல்றது இருதயத்தை குறிக்கக்கூடியதுங்க, அவரு நாளை காமிக்க கூடாது. அதே மாதிரி சுக்கிரன் சொல்றது சுகர், அவரு நாளை காமிக்க கூடாது. இப்படி அவங்க வந்து நாலாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு சுகர் சுகரு ஹார்ட் அட்டாக்கு, இதே பெண் பெண்ணா இருந்தாங்கன்னா பெண் ஜாதகத்துல இப்படி இருந்தா தைராய்டு இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இதுக்கு என்ன மாதிரி செஞ்சா இதெல்லாம் சரியாகும், பரிகாரமா என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா நம்ம டாக்டருக்கு சொல்றதுதான் வாக்கிங் போறது. வாக்கிங் போறது மூணாம் பாவம் சொல்றது பயணம். மூணாம் பாவம் மூணாம் பாவம் சொல்றது பயணம், நடை நடக்கிறது, இதெல்லாம் வந்து மூணாம் பாவங்க. அப்படின்னா நம்ம உடற்பயிற்சியோட நடைப்பயிற்சி நடைப்பயிற்சி செய்ய செய்ய பாத்தீங்கன்னா இந்த நாலாம் பாவத்துக்கு மூணாம் பாவம் சொல்றது பன்னெண்டு ஆகுங்க. மூணுன்னு சொல்றது பன்னெண்டாம் வீடா வந்துடும். அப்படின்னு சொல்லும் போது இந்த நாலாம் வீட்டு அதை மூணாம் வீடு க்ளோஸ் பண்ணிடும். க்ளோஸ் பண்ணும்போது நமக்கு நோயிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதாவது ஹார்ட் அட்டாக்கு, சுகரு இதெல்லாம் வர வர்றதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பா இருக்குங்க. இதுதாங்க ஜாதகத்து மூலியமா யாருக்கு அதிகப்படியான சுகர் வரும், யாருக்கு அதிகப்படியான ஹார்ட் அட்டாக் வர்றது. அதாவது ஹார்ட் அட்டாக் வந்து ஈஸியா தப்பிக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க ஜாதகத்துல பூரா பாத்தீங்கன்னா மூணாம் பாவம் அதிகமா தொடர்பு கொள்ளும். சில பேர்த்துக்கு ஹார்ட் அட்டாக் அப்பந்தான் வந்திருக்கும், அப்பவே பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்துரும். அவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா வீடும் நாலாம் பாவத்தை காமிக்கும். எல்லா கிரகங்களும் பா இப்போ ஒன்பது கிரகம் இருக்குன்னா நான் ஒரு அஞ்சு கிரகம் நாலாம் பாவத்தை காமிக்குங்க. பன்னெண்டு வீட்டுல ஒரு அஞ்சு வீடு நாலாம் வீட்டை தொடர்பு கொண்டாலும் அவங்களுக்கு சுகரு இதெல்லாம் ஹார்ட் அட்டாக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இதுல வந்து மெயினா வந்து அஞ்சாம் பாவம் ஆற இது நாளை தொடர்பு கொள்ளும் போது ஹார்ட் அட்டாக்கு மெயினா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்க பரிகாரமா செய்யக்கூடியது நடைபயிற்சி தாங்க. காலையில நடைபயிற்சி செஞ்சீங்கன்னா இதுக்கு வந்து இந்த தொந்தரவுல இருந்து விடுபடுறதுக்கு நல்ல வாய்ப்பா இருக்கும். நன்றி, வணக்கம்.